கர்த்தர் உன்னை தினமும் தேடி வர என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய சுகத்தையும் செழிப்பையும் அன்பையும் இருதயத்தை பலத்தையும் எங்கு சென்றாலும் நம்ம சமூகமும் இதெல்லாம் யார் தருகிறார்? நம்முடைய கர்த்தர். அதை முதல்ல நீங்கள் முதல்ல அந்த பேட்டர்னை உள்ளுக்குள்ளே அப்படி எப்பவும் மனசில் வச்சுக்கணும். இந்த வாழ்வு தருகிறவர், சுகம் தருகிறவர், நீடித்த ஆயுசில் தருகிறவர் நமக்குள்ளே இருக்கிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை தினமும் சொல்லணும். நான் போகிற இடமெல்லாம் அவர் இருக்கிறார், என்னை காப்பவர் அவர் இருக்கிறார், எனக்கு தேவையான சந்திக்கிறவர் அவர் இருக்கிறார். என் தேவ தேவாதி தேவன் கர்த்தர், அவரின்றி நான் இந்த உலகத்தில் இயங்க முடியாது. அவர்தான் என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர்தான். இப்படி நாம் சொல்லுகிறோமா? மற்ற புற ஜாதிகள் பாருங்கள், மற்ற விக்கிரகங்களில் வணங்குறவங்களாம் பாருங்கள், இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாங்க. அதான் எனக்கு அவர் தான் என்னை அந்த மாதிரி சா இதான் சாமி தான் எனக்கு பண்ணிச்சு, இந்த மாதிரி சாமி தான் பண்ணிச்சு, ஒவ்வொரு நாளும் சொல்கிறாங்க. ஆனால் நம்ம மக்கள்கிட்ட எல்லா ரகசியங்களும் இருக்குது, எல்லாத்தையும் இருக்குது, ஆனாலும் சொல்ல மாட்டாங்க. கர்த்தரை நேசிக்கிற அந்த உள்ளம் இல்லை. கர்த்தரை ஒரு தடவை நேசித்தா போதும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த மாதிரி மக்கள் இருக்கு. ஆனால் தேவன் அதற்கப்புறம் நமக்கு தேவைப்படுகிறது வார்த்தை. நேசித்தா போதும் மட்டுமல்ல, கர்த்தரை அவர் நம்ம தேடி வந்து நம்ம அவர் விசுவாசித்து நம்ம அவர் நேசிக்கிறோம், அது மட்டும் போதாது, அவருடைய வார்த்தையும் நமக்கு தேவைப்படுகிறது. பாருங்கள், அந்த வார்த்தை கொண்டு தான் நாம் உயிர்ப்பித்து நாம் வாழ்கிறோம். அதனால் தேவனை நேசித்து அவர் நம்ம நேசிக்கிறார், நம்மளும் நேசிக்கிறோம். அது மட்டும் நிறு போதாது, அதை விடையும் மேலானது அவருடைய வார்த்தை. அந்த வார்த்தை சொல்லும் பொழுது ஒவ்வொரு இந்த அண்ட சராசரியில் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாம் அது சென்று உங்களுக்கு தேவையானதை திரும்ப கொண்டு வருகிறது. ஆகையால் நீங்கள் வார்த்தையை தான் சரியாக உச்சரிக்க வேண்டும். இன்று அவர் சொல்கிறார் பாருங்க, நீ நேசிக்கிற மனைவியோடே நிலையில்லாத இந்த ஜீவ வாழ்வு அனுபவி. இந்த ஜீவனுக்குரிய வாழ்விலும் நீ சூரியனுக்கு கீழே படுகிற பிரயாசத்திலும் பங்கு இதுவே அப்படின்னு சொல்றார். நேசிக்கிற மனைவியோடு, அதாவது அன்பான மனைவி உனக்கு, அதாவது ஆதாம் உண்டு பண்ணி ஒரு அற்புதமான ஒரு அவன் எலும்பிலிருந்து எடுத்து ஒரு பெண்ணை உருவாக்கி தேவன் அவனுக்கு கொடுக்கிறார். அவங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு துணையை கொடுத்த அந்த தேவன் பாருங்க, அவங்களுக்குள்ளே அந்த ஒரு அன்பை அவர் பரிமாறிக்கொள்ள எல்லா ஏற்பாடும் அவர் செய்து வைத்திருக்கிறார். ஆனால் பாருங்க, அந்த மாதிரி ஒரு அன்பை நம் வாழ்விலும் தேவன் நமக்கு ஒரு அற்புதமான மனைவி தந்து நமக்கு அன்பு செலுத்த அதை எப்படி கம்யூனிகேட் பண்ண என்கிறதை கற்றுக் கொடுக்கிறதுக்காக தேவன் நமக்காக ஒரு துணையை நமக்கு ஏற்படுத்தினார். ஆனால் பாருங்க, அந்த துணையை பாருங்க, நிலையில்லாத அந்த ஜீவ வாழ்விலே, இந்த வாழ்வில் நிலை கிடையாது யாருக்குமே. பாருங்க, நீங்கள் எத்தனையோ கோடிகள் எத்தனையோ வர விதமான கொண்டு வந்தாலும் இந்த பூமியில நிலை கிடையாது. ஆனால் மனிதன் பாருங்க, எல்லா செல்வங்களும் இருக்கிறது, எல்லாமே அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இந்த உலகத்தில் என்னதான் அனுபவிக்கணும்னு நீங்கள் பாருங்க. அவன் நினைக்கிறான் சரீரப்பிரகாரமாக அனுபவிக்க தான் பெருசுன்னு நினைக்கிறான். சிலவன் சொல்லலாம் உலகெல்லாம் சுற்றி வரதான் பெருசாக நினைக்கிறான். சிலவன் சொல்லலாம் நான் நினைச்சது நடக்கணும் அதுதான் பெருசு. இப்படி பணம் இருக்கிறவர்களோ பெரிய அதிகாரத்தில் இருக்கிறவங்களோ சில விதமான எண்ணங்களை கொண்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற. ஆனால் உண்மையான சந்தோஷத்தை பாருங்க, நீ நேசிக்கிற மனைவியோடு நிலை நினை மனைவியோடு நிலையில்லாத இந்த ஜீவ வாழ்வு அனுபவி அப்படின்னு சொல்றாரு. அங்கே தான் உனக்கு சந்தோஷம் இருக்குது. நீ எங்கெங்கேயோ போறா, ஆனால் உன் குடும்பத்துக்குள்ளேயே சந்தோஷத்தை அவர் வைத்திருக்கிறார் பாருங்க. அந்த வாழ்வு தருகிற பாருங்க. நீ நிலையில்லாத இந்த வாழ்வை நீ அவளோடு அனுபவி, அவளுக்குள்ளே பேச, அந்த அன்பை பரிமாறித்துக்கொள். ஏனென்றால் இதுதான் இந்த உலகத்தினுடைய முக்கியமான ஒரு அற்புதமான இதை நான் உனக்கு உண்டு பண்ணியிருக்கிறேன், அதை அனுபவி. இந்த ஜீவனுக்குரிய வாழ்விலும் இந்த ஜீவனுக்குள்ள சொல்ல இந்த வாழ்க்கையிலும் நீ சூரியனுக்கு கீழே படுகிற பிரயாசம், ஐயோ இவ்வளோ கொடுத்த இந்த அனுபவி கொடுத்த இந்த சந்தோஷமானது, ஆனால் அதையும் விட்டு அது சில பேருங்கள் அதெல்லாம் விட்டு கடல் கடந்து எங்கேயோ போயிட்டு எங்கேயோ நேசிக்கிறதுக்கு நேரம் கிடைக்காம எங்கெங்கேயோ போயிட்டு நீ சூரியனுக்கு கீழே படுகிற பிரயாசத்தில் பங்கு இதுவே. இந்த மாதிரி காரியத்தில் நீ வெளியிலேயே அன்பு செலுத்த விட்டால், இந்த மாதிரி காரியத்தில் இல்லாவிட்டால், இதை இதை விட்டு நீ விலகினால், இது இதே மாதிரி அதான் தான் படுறாங்க. அந்த சூரியனுக்கு கீழே படுற எத்தனையோ மக்கள் இந்த மாதிரி காரிய இந்த இந்த உழைப்பிலே மற்றதிலே ரொம்ப பிரயாசப்படுறாங்க. அந்த காரியத்தில் அவங்களுக்கு முடியாத சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் தேவன் சொல்ல, நீ நேசிக்க மனைவியோடு நிலையில்லாத இந்த ஜீவ வாழ்வை அனுபவி என்று சொல்கிறார். அவர் தான் சொல்கிறார், தேவன் சொல்கிறார், இதை அனுபவி. வாழ்க்கையிலே குடும்பத்தை நீ சந்தோஷமாக வைத்துக்கொள்ளு, மனைவி பிள்ளைகள் இதையெல்லாம் நீ அனுபவித்து பார்க்கணும். இந்த குடும்பத்திலே நான் உலாவுகிறேன், இதில் இருக்கிற மகிழ்ச்சியே வேற. நீ எங்கெங்கேயோ போறா, அது போகணும், அது ஒரு பேட்டர்ன் உண்டு, அது தேவைதான். உலகம் சுத்தது, மற்ற காரியங்களில் ஈடுபடுறது, பெரியவங்களுக்கு உதவுகிறது, இதெல்லாம் உண்டு. ஆனால் முதல்ல என்ன சொல்றாரு, நீ நேசிக்கிற முதல் பேட்டர்னே இங்கே தான் இருக்குது. நீ இங்கே இதை நேசிக்கும் பொழுதுதான், நீ இங்கே சரியா இல்லைன்னா நீ வெளியே பணம் செலவு பண்ணி உன் மனம் நிம்மதியாக இருக்காது. அதைத்தான் அவர் சொல்ல வர்றாரு. நீ இங்கே நேசிக்க தெரியலன்னா நீ கடல் கடந்து உலகெல்லாம் சுற்றினாலும் சரிதான், எதையெல்லாம் அனுபவிச்சாலும் சரிதான், உனக்கு நிம்மதிங்கிறதே இல்லை. மனம்ங்கிறது ஒரு நிலையாகவே நிற்காது. ஆனால் மனைவியோடு இசை இருந்தது, இசைந்திருந்து பாருங்க, அவரோடு நேசிக்கிற மனைவியோடு நிலையில்லாத அந்த ஜீவால அனுபவி, அவங்களோடு இருந்து பிள்ளைகளோடு அந்த அன்புகள் செலுத்தி இதுக்குள்ளே இருக்கும் பொழுது அந்த அன்பே வேற, அந்த ஆனந்தமே வேற. அதை ஒருவன் கண்டுபிடித்து அதை ஒருவன் அறிந்து கொண்டு அதிலிருந்து லயந்திருந்து மற்ற காரியத்தில் வெளியே போக வாங்கல செய்யும் பொழுது அவனுடைய மனம் எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கும். இப்படி தருகிறார் அவர் வாழ்வை. தேவன் பாருங்க, இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிற நம்முடைய வாழ்க்கையில இப்படி இரு, இப்படி அன்பு செலுத்து, இப்படி சந்தோஷமா இரு, ஆ நீ ஜீவனுக்குரிய வாழ்வில நீ சூரியனுக்குள்ள படுகிற பிரயாசம் இந்த மாதிரி தான் அப்படின்னு நிறைய சொல்லிக் கொடுக்குறார். இந்த மாதிரி படுகிற அந்த பிரயாசத்துல நீ ஏன் இப்படி இருக்கிற, நீ நேசி, உனக்கு கொடுக்கப்பட்ட நீ நேசிக்கிற மனைவியோட நீ நிலையில்லாத அந்த பூமியில நீ ஜீவனுள்ள ஜீவ வாழ்வை அனுபவி அப்படிங்க. ஜீவன் வாழ்வை அனுபவி அப்படிங்கிறாரு. ஆ சந்தோஷமா இரு, உனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது, அதுக்கு தான் நான் உனக்கு கொடுத்துருக்கேன், அதான் வாழ்வை நீ ஏற்றுக்கொள், இந்த வாழ்க்கையிலே திறனை பார், என்னை நோக்கி பார், இதனுடைய மகிழ்ச்சியை நீ அனுபவி என்று சொல்லி அவர் அதை கற்றுக் கொடுக்கிறார். இப்பேற்பட்ட தேவன் பாருங்க, நாங்கள் நாங்கள் எங்கெல்லாம் போனாலும் எத்தனையோ வேறு விதமாக இப்படி இப்படியே பேசுவோம். ஆனாலும் பாருங்கள், தேவன் ஒவ்வொரு வார்த்தையும் கொண்டு நம்மளை கட்டுகிறார். வார்த்தை மூலமாக நம்மை வாழ்க்கையை மாற்றுகிறார். வாழ்க்கை மூலமாக நம்முடைய வாழ்க்கையை அவர் வாழ்க்கை தரணையை உயர்த்துகிறார். இந்த வாழ்க்கையை உயர் உயர்த்தும் பொழுது நம்முடைய வெளியுள்ள தோற்றங்கள் மாறுகிறது. நம்மை சார்ந்திருக்கிறவர்கள், ஐயோ இந்த பையனை பாருங்கள், இந்த இவங்க பாருங்கள், எப்படி இருந்தால் அந்த பையன் எந்த அளவுக்காக அந்த குடும்பத்தை நடத்த, எப்படி பிள்ளைகளை வைத்திருக்கிறான், எப்படி இருக்கிறான், இந்த இவனுக்குள்ளே இருக்கிற அந்த தேவன் இவனை மட்டுமல்ல, அவனுடைய பிள்ளைகள், மனைவி, குடும்பம், வீடு, உற்றார் உறவினர்கள், இதையெல்லாம் இவன் மூலமாக கட்டப்படுகிறதே என்று பார்த்து பொறாமைப்பட அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை திறனை மாற்றுவார் நம் கர்த்தர். அந்த கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறாரா? நீங்கள் நாவால் சொல்லுகிற, ஆம் கர்த்தாவே, நான் என் மனைவியை நேசிக்கிற மனைவி அன்போடு அந்த மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கை இந்த இந்த நாள் முதல் கொண்டு இருக்க சந்தோஷமும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமான வார்த்தை பேச சந்தோஷமாக இருக்க போகிறேன் என்று ஒப்பு கொடுத்திருக்கிறீர்களா? ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி வார்த்தைகளை பேசுங்க. பேசும் பொழுது இந்த சூரியனை கீழே படுற பாடு பெரிய பாடு. ஆகையால் சந்தோஷமா இருக்கிறது எப்படி கொண்டு சொல்ல, அதாவது நீங்கள் பிரயாசம் நிறைய படுறீங்கப்பா, ஆ இது இந்த பிரயாசப்பட்டாலும் பாருங்க சந்தோஷமா அனுபவி என்று சொல்கிறார். அந்த அனுபவிக்கிற சந்தோஷத்திலே நீ உன்னுடைய வாழ்க்கையினுடைய மகிழ்ச்சி, உன்னுடைய வாழ்க்கை திறன் எல்லாமே, உன்னுடைய குடும்பத்தில் நீ எல்லாமே சந்தோஷமா இருக்கும்போது உனக்கு தேவையான செல்வங்களை நான் தருவேன், நீ அதில் ஞானத்தையும் அறிவையும் பெற்றுக்கொள்வாய் எல்லாம் சொல்லி அவர் உங்களுக்கு இந்த வாழ்க்கை தருகிற தேவன் உங்களுக்குள்ளே இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.